வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். அந்த வகையில் இன்று உபதேசம் பாடல் ஒன்பது. அன்று முதல் ஆரேனும் ஆளாய் உடனாகிச் சென்றவருக்கும் இன்னது என சென்றது இலை. இன்று இதனை இவ்வாறு இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன், அவ்வாறு இருந்தது அது. இந்த பாடலின் பொருள், அன்று முதல் இன்று வரை சிவத்தால் ஆளப்பட்டவர் யாராக இருந்தாலும் இது இப்படிப்பட்டதே என்று கடவுளை முழுதும் உணர்ந்து கடவுள் இப்படித்தான் என்று சொல்லிச் சென்றது இல்லை. ஆகவே நான் மட்டும் இப்போது இது இப்படித்தான் இருக்கின்றது என்று சொல்ல முடியுமோ என்கிறார் திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார்.